நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப அதை பத்தி பேசினா நம்ம ஃப்ரீ ஆகும்னு நினைக்கிறோம். இல்ல, அது ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கிறதுனால ஃப்ரீயாக பழகணும். ஆல்டர்னேட்டிவ் மெத்தடை பிராக்டிஸ் பண்ணுங்க. காலகாலமா நம்ம எப்படி பழகிட்டோம்னா, 4 பேரை கூப்பிட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லி அவங்க பரிதாபம் காட்டுறதுனால எனக்கு ஒரு சந்தோஷம். போனை பண்ணி இருக்கிறது இல்லாதெல்லாம் பேசுறதுனால அந்த பக்கம் ஒருத்தர் அச்சோ பாவம்னு ஒரு பரிதாப சவுண்ட் கேட்டுச்சுன்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன ஆறுதல். சரி, அதான் ஆறுதல் கிடைச்சிருச்சு, நிறுத்துறமா, அடுத்த ஆளுக்கு போனை போடு, அடுத்த ஆளுக்கு போனை போடு, அப்படியே கண்டினியூஸா என்ன ஆயிட்டே இருக்குன்னா ஒரே பிரச்சனை 100 பேருக்கு என்ன ஆயிட்டே இருக்குது போய் சேரு. ஆனா 100 பேர்கிட்ட பேசி இன்னும் கவலை என்ன ஆகல. ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, இவர்கிட்ட வந்தாலே உங்க கவலை எல்லாம் அவர் இறக்கி வைக்க சொல்லுகிறார். இப்போ ஒரு செடியை நீங்க நிலத்திலிருந்து வெளியே எடுத்தீங்கன்னா அந்த செடி என்ன ஆகும்? வாடி போகும். அப்படியே என்ன ஆயிரும்? வாடி போய் செத்துரும், காஞ்சு போயிடும். எதனால இது காயுது, எதனால சாகுது? ஏன்னா அது அந்த பூமியில இருந்தா தான் ஆரோக்கியமா இருக்கு. அதற்கான ஜீவனை எங்கிருந்து தான் வருது? பூமியில இருந்தா வருது. அது இல்லைன்னும் போது இது சாகுது. ஒரு தண்ணிக்குள்ள இருந்து மீனை வெளியே எடுத்தோம்னா என்ன ஆகுது? துடிக்குது, துடிக்குது, என்ன திரும்பி உள்ள உற்று, என்னால சர்வை பண்ண முடியல, சஃபகேட் ஆகுதுன்னு துடிக்குது. இப்ப இந்த மீன் தண்ணிக்குள்ள இருக்கணும்னு படைச்சிருக்கிறாரு. நீ அதுல இருந்து வெளியெடுக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரகிள் பண்ணுது. ஒரு செடி நிலத்துல இருக்கணும்னு படைச்சிருக்கிறாரு, அதுல இருந்து பிரியும் போது அது என்ன ஆகுது? வாடுது. நீங்களும் நானும் எங்கிருந்து வந்தோம் தெரியுமா? நாம் தேவனிடத்திலிருந்து பிறந்திருக்கிறோம். நம்ம தேவனிடத்திலிருந்து பிறந்திருக்கிறோம். அதுவும் எங்கிருந்து பிறந்திருக்கிறோம்னா அவருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் நித்திய சந்தோஷத்திலிருந்து பிறந்திருக்கிறீங்க, பேரின்பத்திலிருந்து பிறந்திருக்கிறீங்க. அப்ப எப்ப நம்ம லைஃப்ல சாகுறோம் தெரியுமா? சந்தோஷம் குறையும் போது சாகுறோம். சந்தோஷமும் இன்பமும் எப்ப குறையுதோ அன்னைக்கு மனுஷனுக்கு மரணம்ன்றது என்ன ஆகுது? தொடங்குது. அப்ப எனக்கு மருந்து என்னவா தான் இருக்க முடியும்னா மகிழ்ச்சி தான் மருந்தா இருக்க முடியும். அப்ப தேவன் நம்ம எப்படி படைத்திருக்கிறார்னா, இன்பத்திலிருந்து உருவானவர்கள் இன்பத்திலேயே வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்ப எனக்கு எதிரி என்னன்னா கவலை. பிசாசு இந்த கவலையை போட்டு, பயத்தை போட்டு, கஷ்டத்தை போட்டு என்ன சந்தோஷத்திலிருந்து பிரிக்க பாக்குறான். இப்ப பவுல் மூலமா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருங்க? சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்க. ஒருவேளை நீ கவலைப்படுற மாதிரி உனக்கு சூழ்நிலை வந்தாலும் ஒன்றுக்கும் கவலைப்படாத, ஒன்றுக்கும் கவலைப்படாத. ஒன்றுக்கு எப்படி பிரதர் கவலைப்படாம இருக்க முடியும் அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள வரும். இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு ஆபத்து வரும்போது நான் கவலைப்படாம இருக்க முடியுமா? அதுக்குதான் சொல்யூஷன் சொல்றாரு, ஒன்றுக்கும் கவலைப்படாமல்.
உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அப்ப ஜெபத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? என்னுடைய கவலையெல்லாம் அவருக்கு தெரியப்படுத்துவது, என்னுடைய கவலையெல்லாம் அவர் மேல் இறக்கி வைப்பதுதான் ஜெபத்தினுடைய முதல் படி. கவலை தூக்கிட்டே ஜெபம் பண்ணாதீங்க. கவலையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே ஜெபம் பண்ணுங்க. கவலையே ஜெபமாய் மாறக்கூடாது. கவலை வச்சுட்டு அடுத்த கட்ட பிரேயருக்கு போங்க. Lay your worries in the presence of God. தேவ பிரசன்னத்துல உங்கள் கவலைகளையும் பாரங்களையும் இறக்கி வைக்க பழகுங்கள், இறக்கி வைக்க பழகுங்கள். நம்ம நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பேசுனா, அதை பத்தி பேசுனா நம்ம ஃப்ரீ ஆவோம்னு நினைக்கிறோம். இல்ல, அது ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கிறதுனால ஃப்ரீயாக பழகணும். ஆல்டர்னேட்டிவ் மெத்தடை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலகாலமா நம்ம எப்படி பழகிட்டோம்னா, 4 பேரை கூப்பிட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லி அவங்க பரிதாபம் காட்டுறதுனால எனக்கு ஒரு சந்தோஷம். போனை பண்ணி இருக்கிறது இல்லாதெல்லாம் பேசுறதுனால அந்த பக்கம் ஒருத்தர் அச்சச்சோ பாவம்னு ஒரு பரிதாப சவுண்டு கேட்டுச்சுன்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன ஆறுதல். சரி, அதான் ஆறுதல் கிடைச்சிருச்சு, நின்று நிறுத்துறோமா, அடுத்த ஆளுக்கு போனை போடு, அடுத்த ஆளுக்கு போனை போடு, அப்படியே கண்டினியூஸா என்ன ஆயிட்டே இருக்குன்னா ஒரே பிரச்சனை 100 பேருக்கு என்ன ஆயிட்டே இருக்குது போய் சேரு. ஆனா 100 பேர்கிட்ட பேசி இன்னும் கவலை என்ன ஆகல. ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, இவர்கிட்ட வந்தாலே உங்க கவலை எல்லாம் அவர் இறக்கி வைக்க சொல்லுகிறார். இந்த ஒரு இடத்துல இறக்கி வச்சீங்கன்னா பல இடத்துல பேச வேண்டியது இருக்காது. Lay it down. ஆமா.